என்ன ஐஸ்லாண்டா? இல்லை ஒருவேளை ஃபின்லாண்டாக இருக்குமோ, இல்லை ஸ்விட்சர்லாண்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா இது எதுவுமே கிடையாது. இவ்வளோ பியூட்டிஃபுல்லான இந்த இடம் ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய ஆல்ப்ஸ் மவுண்டன்ஸ். ஃப்ரான்ஸ்க்கு ட்ரிப் போடலான்னு பிளான் பண்ணால் ஐஃபில் டவர் கிட்டேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டா அவ்வளோதான், முடிஞ்சது, கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. வின்டர் டைமில் இந்த ஸ்னோ மவுண்டன்ஸ்க்கு ஸ்பெஷலாக ட்ரெயின்ஸ் எல்லாம் கூட அவைலபிளாக இருக்கும். வின்டர் டைமில், அதாவது நவம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் நீங்கள் ஃப்ரான்ஸில் இருந்தீங்கன்னா ஸ்னோ ட்ரெயின் புக் பண்ணி ஆல்ப்ஸ் மவுண்டன்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பல டெஸ்டினேஷன்ஸ் நீங்கள் ரீச் பண்ண முடியும். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்கீ ஸ்டேஷன். ஸோ நிறைய லெவல்ஸ் இருக்குது. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ ஸ்கீ பண்ண தெரியுமோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ஸ்கீ பண்ணிட்டு கீழே இறங்கி வருவாங்க. நம்மள மாதிரி ஸ்கீ பண்ண தெரியாதவங்களுக்கு ஜஸ்ட் அந்த லிஃப்ட்டில் மேலே போயிட்டு ஃபோட்டோஸ் எடுக்கிறது, ஸ்னோமேன் பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்னோவில் ஏதாவது கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்துடணும். மேலே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் கூட இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஃபுட் பேக் பண்ணிட்டு வரணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் ஓகே, பட்ஜெட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னா நீங்கள் ஃபுட் வந்து பேக் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸ்னோ ட்ரெயின் வந்து நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நம்ம அது மூலியமாக வந்து இந்த ஸ்கீ ஸ்டேஷனுக்கு வந்துடலாம். வெதர் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக மாறிட்டே இருந்தது. ஃபர்ஸ்ட் போனோன்னே சன்னியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மிஸ்ட் ஆச்சு. கொஞ்ச நேரம் ஆக பயங்கரமாக ஸ்னோ பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பிக்சர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த கேப்பெல்லாம் ரிமூவ் பண்ணேன். ஆனால் ஒரு 2 நிமிஷத்தில் ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. இந்த மாதிரி வின்டர் டெஸ்டினேஷன்ஸ்க்கு ட்ரெஸ் கோட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ட்ரெஸ் கோட் பற்றி நான் இன்னொரு செப்பரேட் vlog-ஆக கூட போடுறேன். Thank you, until next time.